இன்று ஆகஸ்ட் 10, 1963 முன்னாள் கொள்ளைக்காரியும் சமாஜ்வாடி கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான பூலான் தேவி உத்தரப்பிரதேச மாநிலம் ஜலான் மாவட்டம் ஷேக்பூர் குட்டா கிராமத்தில் பிறந்தார். 1974 அமெரிக்காவின் சரித்திரத்திலேயே தனது முழு பதவிக்காலம் முடியும் முன்னரே பதவியிலிருந்து விலகிய முதல் ஜனாதிபதி நிக்சன். இன்று அவர் பதவி விலகினார். 1985 முதன் முதலில் ஒரு பெண் பாடகியின் இசைத்தட்டு 5 மில்லியன் பிரதிகள் விற்று சாதனை படைத்தது இன்றுதான். அந்த இசை தொகுப்பின் பெயர் லைக் அ வர்ஜின். பாடகி மடோனா. 1989 நடிகர் சிவாஜி கணேசன் தொடங்கிய தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சி இன்று உடைந்தது. 1980 இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்க பெண்கள் விமானப் படைக்கு தலைமை தாங்கிய பெண் விமானி ஜாக்லின் கொஹ்ரேன் இன்று கலிபோர்னியாவில் காலமானார்.